அதிபத்த நாயனார். அதீத பக்தி இருந்ததுனால என்னவோ அவருக்கு அதிபத்த நாயனார்னு பேர் வந்துச்சா என்னன்னு தெரியல. இவர் வந்து நாகப்பட்டினத்தில் ஒரு மீனவ குலத்தில் இருந்தவர். இவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடலுக்குள்ளே போகிறப்ப கிடைக்கிற முதல் மீன் சிவபெருமானுக்கு தான் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட உள்ளவர். அன்னைக்கு அந்த நாளில் ஒரு மீன் கிடைச்சாலும் சரி, அந்த ஒரு மீனையுமே என்னையாலும் என் ஈசனுக்கே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கடல்லே விட்டுடுவார். இந்த மாதிரி நிறைய நாள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராது. ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெறும் ஒரு மீன் தான் கிடைக்கும். அந்த மீனை வச்சு தான் அவங்களோட மொத்த குடும்பத்தோட வருமானமாகட்டும், உணவு தேவையாகட்டும் எல்லாமே. ஆனால் இவர் இப்படியே பண்ணிக்கிட்டே வந்தது. அந்த ஈசனே இறங்கி வந்து ஒரு நாள் தங்க மீனை அனுப்பிச்சி வைப்பார். அந்த தங்க மீனையும் எடுத்து அந்த ஒரே மீன் தான் மாட்டிருக்கும். பொன்வெளி வீசி வரதுனால அந்த மீனை பிடிச்சி அவர் பார்த்துட்டு அந்த மீனையும் அவர் என்ன சொல்லுவார், என்னையாலும் என் ஈசனுக்கே போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மீனையும் இவர் கடல்லே விட்டுடுவார். உடனே சிவபெருமானும் அம்பாளும் விடலை வாகனத்துல ஏறி வந்து அவருக்கு காட்சி தருவாங்க. இன்னுமே நாகப்பட்டினத்துல இருக்க சிவாலயத்துக்கு பேரு அதிபத்த நாயனார் அப்படிங்கிற ஒரு குரு பூசை அன்னைக்கு இவருக்கு இந்த மீன் தங்க மீன் விடுற திருவிழா வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க. நாயன்மார்களை பத்தி இந்த அறுபத்தி மூணு பேர் மட்டும் ஏன் இன்னமும் பேசப்படுறாங்க, அவங்களுக்கு மட்டும் ஏன் ஆலயத்துல தனி இடம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்து இந்த காலம் வரைக்குமே சிவன் மேல அதீத பக்தி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த அறுபத்தி மூணு பேர் மட்டும் மிக அதீதமான அன்பு, சிவன் மேல கண்மூடித்தனமான ஒரு காதல் கொண்டவங்க தான் இந்த அறுபத்தி மூணு பேர். அதாவது பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எல்லாமே இறைவனுக்கு அப்படின்னு அர்ப்பணிச்சவங்க தான் இந்த அறுபத்தி மூணு பேர். இப்போ நீங்கள் இல்லைனா நமக்கு அப்புறம்தான் அப்படின்ட்டு நம்ம போய் சாமி கும்பிடுவோம். ஆனால் இவங்க வந்து எடுத்த எதுவாக இருந்தாலுமே, அதாவது ஒரே ஒன்று கிடைச்சா கூட அதை கொண்டு போய் சாமிக்கு தான் கொடுப்பேன், என்னால் அன்னைக்கு சாமி கும்பிட முடியலன்னா நான் இறந்துடுவேன், இந்த மாதிரி நிறைய இது உடல் உறுப்பை அறுத்து கொடுப்பேன், இந்த மாதிரியான அதீத பக்தி இப்போ இருக்க யாருக்குமே இல்லை. ஆனால் அந்த அறுபத்தி மூணு பேருக்கும் அதீதமான பக்தி. என் எப்படி சொல்கிறதுனா, ஒரு குழந்தை அம்மா மேலே வச்சிருக்க அன்பு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எல்லாமே அந்த அதாவது வார்த்தையால் சொல்ல முடியாது. அதனால தான் இன்ன வரைக்குமே அவங்க அறுபத்தி மூணு பேரும் ஆலயங்களில் தனியாக ஒரு இடத்துல இருக்காங்க. ஏன்னா அதீதமான காதல், அதீதமான அன்பு, இது அத்தனையுமே சிவபெருமான் மேலே அவங்க வச்ச ஒரே காரணம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக அன்பு வச்சுருக்காங்க. நம்ம அதை நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லேருந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.